முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் அறிவிக்கிறாங்க. நான் சொல்றது செய்தி ஏன் இதை சொல்றேன்றால், இந்த உலகத்துல நம்மட தூக்கத்துக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய தூக்கத்துக்கும் வித்தியாசம். ரசூலுல்லாஹ்வுடைய தூக்கமே ஒரு இபாதத், நம்மட தூக்கமே ஒரு முசீபத். இல்லாம ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. ரசூலுல்லாஹ்வை அல்லாஹ் எப்படி எப்படியெல்லாம் பாதுகாக்கிறான் பாருங்க, துப்புரவாக்குறான் பாருங்க. அனஸ் ரஹ்மன் சொல்றாங்க, அன்ன ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாஹு ஜிப்ரீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ யல்அபு மஅ கில்மான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சின்ன பருவத்தில் உம்மா கிட்ட பால் குடிக்கல தானே ரசூலுல்லாஹ். ஒரு கிராமப்புறத்தில் போய் தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, பால் குடிச்சு வளர்ந்தாங்க. யார் அந்த பெண்ண பேர் என்ன, அவகிட்ட போய் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடிச்சு வளர்ந்தாங்க. அங்க பால் குடிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த கிராமமே வேற ஊர்கள்ல இருந்து பிள்ளைகள் வந்து பால் குடி குடிக்காக வேண்டி வருகிற பிள்ளைகள், ரசூலுல்லாவோடு ஒத்த சின்ன பிள்ளைகளோடு ரசூலுல்லாஹ் சின்ன பருவத்தில் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஃபஅகதஹு ஃபஸரஅஹு ஃபஷக்க அன் கல்பிஹி, அப்படியே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, ரசூலுல்லாவை பிடிச்சாங்க. அப்படியே போய் ரசூலுல்லாவுடைய உள்ளத்தை ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாவுடைய உள்ளத்தை அப்படியே கிழிச்சாங்க. ஃபஸ்தஹ்ரஜல் கல்ப், ரசூலுல்லாவுடைய உள்ளம் அப்படியே வெளியில எடுக்கப்படும். இது கற்பனை அல்ல. இது எப்படி ஒரு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி உள்ளத்தை வெளியில எடுத்து ஆபரேஷன் பண்றாங்களோ அது மாதிரி உண்மையாக நடந்தது, உண்மையாக நடந்த ஒரு செய்தி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, ரசூலுல்லாவை பிடிச்சாங்க. விளையாடி கொண்டிருக்கிற சின்ன பிள்ளை வந்தாரு, பிடிச்சாரு, கொண்டு போனாரு, நெஞ்ச பிளந்தாரு, அப்படியே ரசூலுல்லாவுடைய உள்ளத்தை வெளியில எடுத்தாரு. எடுத்த உடனே ஃபகால, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே உள்ளத்தை எடுத்து வெளியில வச்சு அந்த உள்ளத்துல இருந்த ஒரு சின்ன துண்டு, உள்ளத்துல இருந்து ஒரு சின்ன துண்டை கட் பண்ணி ரசூலுல்லாவுக்கு சொன்னாங்க, ஹாதா ஹாதா ஹத்து ஷைத்தானி மிங்க, இந்த சின்ன துண்டு, இந்த வெட்டி எடுக்கப்பட்ட இந்த சின்ன துண்டு இருக்குதானே, இதுதான் உங்களோட உள்ளத்துல ஷைத்தான் தீண்டுகிற துண்டு. இதுதான் உங்களோட உள்ளத்துல இருக்கிற இந்த துண்டு, நான் வெட்டி எடுத்த துண்டு ஷைத்தான் தீண்டுகிற துண்டு, நான் அதை வெட்டி எடுத்துட்டேன் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாவுக்கு காட்டி அந்த துண்டை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில இருந்து வெளியில வெட்டி வீசிக்கிட்டு, சும்மா கஸலஹு ஃபீ தஸ்தின் மின் தஹபின் மின் தஹபின் பிமாஇ ஜம்ஜம், தங்க தட்டுல ரசூலுல்லாவுடைய உள்ளத்தை வைத்து அப்படியே ஜம்ஜம் தண்ணியால் கழுகி மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதருடைய நெஞ்சறைக்குள் வைத்து அப்படியே தைக்கப்பட்டுச்சு, அப்படியே தைக்கப்பட்டுச்சு. அவரோடு வெளியால விளையாடி கொண்டிருந்த அந்த பிள்ளைகள் எல்லாம் ஓடி போய் அவங்க அவங்களோட பால் குடிக்கிற உம்மா மார்ட்ட சொல்றாங்க, இன்ன முஹம்மதன் கது கது குத்தில, முஹம்மத் கொல்லப்பட்டுட்டாரு. பிள்ளைகள் பார்க்கறாங்களே, ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மாறிட்டு, ரசூலுல்லாஹ்வுடைய ரத்தம் அப்ப நெச்சுரலா நடக்குது. ஒரு ஆள் கொண்டு போய் கொலை செய்யற மாதிரி நெஞ்சறைய பிளக்குறாங்க. பிள்ளைகள் ஓடி போய் சொல்றாங்க, அவங்க அம்மாட அந்த பால் குடிக்கிற தாய்மாட்ட ஓடி போய் சொல்றாங்க, இன்ன முஹம்மதன் கது குத்தில, முஹம்மத் கொல்லப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்ற போது அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகங்களெல்லாம் கலர் மாறினவராக அப்படியே முன்னோக்கி வந்தாங்க. சின்ன பருவத்தில் இருந்து அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் தாலா பாதுகாக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சறைகள் பிளக்கப்பட்டது. இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, வகது குந்து அரா அஸ்ர தாலிக்கல் மிஹ்யதி ஃபி சத்ரிஹி. நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய நெஞ்சில் எப்படி ஒரு மனுஷனுக்கு ஆபரேஷன் பண்ணி தச்ச அடையாளம் இருக்குமோ அதே அடையாளத்தை அல்லாஹ்வுடைய தூதருடைய நெஞ்சில் நாங்கள் பார்த்தோம். என்ன அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சறைகள் அப்படி வச்சு தைக்கப்பட்ட அடையாளம் ரசூலுல்லாஹ்வுடைய மரணம் வரைக்கும் அவருடைய உடம்புல இருந்துச்சு. இது கற்பனை அல்ல, சும்மா எடுத்த மாதிரி அல்லாஹ்வுடைய அந்த குதிரத்தை காட்டி செய்வதற்கு அல்லாஹ் சக்தி உள்ளவன். அல்லாஹ் தாலா நெச்சுரலா ஒரு மனிதனை ஆபரேஷன் பண்ற மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சை பிளந்து உள்ளத்தை வெளியில எடுத்து அதை ஜம்ஜம் தண்ணியால கழுகி அதுல உள்ள ஒரு துண்டு ஷைத்தான் தீண்டுகிற ஒரு துண்டை எடுத்து வெளியில வெட்டி வீசி அதை மீண்டும் உள்ளத்துல வச்சு தச்சாங்க. அதுக்கு பிறகு அந்த தச்ச அடையாளத்தை நாங்கள் கண்டோம் என்னாங்க. நாங்கள் தச்ச அடையாளத்தை நாங்கள் கண்டோம் என்னாங்க. இதுக்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, அல்லாஹு அலம், உங்களோட ஒவ்வொரு ஷைத்தானும் இருக்கிறான், ஒவ்வொரு மலக்கும் இருக்கிறாங்க என்ற ஷைத்தான் எனக்கு வழிபட்டுட்டான். நாங்கள் ரசூலுல்லாஹ் நம்மளோட ஷைத்தான் நம்மளை வழிகெடுக்கிறான், ஆனால் ரசூலுல்லாவோடு உள்ள ஷைத்தான் அந்த ஜின் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டான் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். ஏன் இதை சொல்றேன்னா, அல்லாஹ் சின்ன பருவத்தில் இருந்து அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாத்து பாதுகாத்து பக்குவப்படுத்தி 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 அவரை இந்த உலகத்தில் எந்த பாவமும் இல்லாத ஒரு பரிசுத்தவானாக அல்லாஹ் ஆக்கிட்டான். ஆனா நம்மளை பொறுத்த மட்டும் நம்ம நினைவிலையும் பாவம்தான், தூக்கத்திலும் பாவம்தான், கனவிலும் பாவம்தான். இப்படியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தூக்கம் எப்பயாவது அருள் என்றும், தூக்கம் எப்பயாவது நமக்கு உறுதியான மரணம் என்றும் நாம் நினைத்து தூங்கியவர்கள் அல்ல. நமக்கெல்லாம் தைரியம் இருக்கு, இப்ப தூங்கினா இன்ஷா அல்லாஹ் காலையில எழும்புவோம் என்ற ஒரு எண்ணத்தோட தான் என்ன செய்ய, நூறு வீத திருப்தியோடு தான் நம்ம